இப்போ நம்பரெல்லாம் இருக்கிறாங்க. தண்ணி வரலைன்னா உடனே பொம்பளை கேட்குறாங்க. வீடியோ ஆறு அவருன்னு கூட தெரியாதுங்க. நாங்கள் நாங்கள் மலசமுத்திரம் போய் நாங்கள் கேட்குறது நெசமா? அதுவும் நாம் போகிற அன்னைக்கு அவர் ஆறுன்னு கூட தெரியாது. இங்கம்மா வந்திருக்கிறப்போ முதல்ல போமா தூரம்பாங்க, இங்கம்மா வரும்பாங்க.
எலெக்ஷன் வச்சு நல்லா தலைவராக தேர்ந்தெடுத்து ஒரு ம ஒரு
எங்க பிடிஓ ஆஃபீஸ்லையா?
தலைவர் இருந்தோன்னா அப்புறம் நம்பர் இருந்தாங்கன்னா சொல்ல நம்ம ஊருக்காரர் பசங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஏற்பாடு பண்ணுங்க. நம்பர் ஆமாம், அது அந்த மாதிரி இருந்தால் தான் பரவாயில்லையே. நாங்களாம் சொல்கிறதுங்க.
ஆ.
ஐயா தெளிவு.
முதலுக்கு ஒரு பைப் போட்டாங்க. அதெல்லாம் அங்கே உடையுது, இங்கே உடையுது, இந்த சேசி போட்டு இந்த ரோட்டு ஏற்றுங்க எல்லாம் அங்கேயும் இங்கேயும் உடைச்சாங்க. இப்போ அரசாங்கம் இருக்குங்காட்டியும் தலைவர் இருக்குங்காட்டியும் எல்லாமே ஊருக்கு ஊருக்கு எல்லாம் புது பைப்பாக வீட்டுக்கு வீட்டுக்கு போட்டு எல்லாம் கொடுத்தாங்க. அது மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தலைவர் இருந்தால் தான் நாம் அவரை போய் நாட முடியும். இல்லைன்னா இப்போ உங்களை வந்து நாம் நாட முடியுங்களா?
நீங்கள் பேசுகிறீங்களா?
எலெக்ஷன் நடந்தால் தாங்க நாடும் நல்லாயிருக்கும், ஊரும் நல்லா இருக்குங்க. ஏன்னா இப்போ தலைவர்னு இருந்தால் தான் நாங்கள் போய் உள்ள கோரிக்கையை இன்றைக்கி ஒரு தண்ணி இல்லையா, லைட்டு இல்லையா, எதாக இருந்தாலும் போய் த தலைவருக்கு நாட முடியும். இப்போ அசலூரில் போய் நாங்கள் யாரையும் கேட்க முடியாதுங்க. என்னாச்சுங்க இப்போ அதே மாதிரி ரோட்டுக்கு போயிடுதா, ரோட்டுக்கு எங்களுக்கு இப்படியெல்லாம் போயிடுதுங்க இப்போ பஞ்சாயத்து தலைவர் சொன்னால் அது வந்து ஏதாவது பண்ண போடுவாங்க.
இது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் போய் கேட்க முடியும். அங்கே பிடிஓ ஆஃபீஸில் போய் நாங்கள் கேட்க முடியுங்களா? இப்போ காலையில் பெண்கள்லாம் வேலையை செஞ்சுட்டு காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுறாங்க.
Correct correct.
பிடிஓ ஆஃபீஸ் ஒம்பது மணிக்கு திறக்குதுங்களா? பத்து மணிக்கு தான் திறக்கிறாங்க. நாங்கள் வந்து நாங்கள் போய் யார்கிட்ட போய் கேட்கறது?
அவர் ஆஃபீஸில் இருப்பாரான்னு தெரியாது.
நாங்கள் தலைவர்கிட்ட தான் போய் கேட்க முடியும். தேர்தல் எங்களுக்கு வேணும்.
தண்ணி எங்கள் ஊருக்கு தண்ணி வந்து எட்டு நாள் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரம் பத்து நாளாட்டம் ஆயிடுச்சு. தண்ணி இல்லைன்னு சொல்லி தண்ணி கேட்டோம். முன்னாள் தலை நம்பர் வந்து வந்திருந்தா அப்படி அவர் இருந்துட்டு சரி பண்ணிக்கலாமா, நான் பண்ணி தந்துடுறேன், தண்ணி இன்னைக்கு வந்துடும், வர தண்ணி பிடிங்க, ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கே எங்கள் ஊருக்காரங்களே இன்னொருத்தர் இருந்துட்டு நாங்கள் அதே ஊருக்காரங்களே சொல்கிறாங்க, உங்களுக்கு தான் டைம் முடிஞ்சிச்சுல்ல, நீங்கள் ஏங்க நின்று பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்கிறாங்க. எங்களுக்கு டிச்சு வசதி இல்லைப்பா, டிச்சு வசதி எங்களுக்கு வேணும். இப்போ எலெக்ஷன் வந்ததுன்னா ஏதோ எங்களுக்கு டிச்சு வசதி பண்ணி கொடுக்க சொல்லி மாதிரி கேட்கலான் இருக்கிறோம். ஆ தலைவர் நம்பர் இருந்தால் தாங்க நாங்கள் டிச்சு வசதியெல்லாம் கேட்க முடியும். அதுக்காக எங்களுக்கு எலெக்ஷன் வேணுங்க.